எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஐந்து நாள் பயணமா டெல்லி போயிருக்க தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சு பேசியிருக்காரு. தமிழகத்துல நிகழக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் உள்ளிட்டவை குறித்தும் அவர் பேசினதா சொல்லப்படுது. தமிழகத்துல கடந்த சில நாட்களா கொலை சம்பவங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. மேலும் போதைப்பொருள் நடமாட்டம் வழக்கத்தை விட அதிகமா இருக்கிறதா எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இது தொடர்பா தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல காவல்துறை உள்ளிட்ட பல துறைகள்ல அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. குறிப்பா ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தை அடுத்து சென்னையில காவல் ஆணையரா இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம சட்டம் ஒழுங்கு கவனிக்க டேவிட்சன் தேவாசிர்வாதம் ஏடிஜிபியாவும் நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில தமிழகத்துல நிலவக்கூடிய சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து மாதந்தோறும் அறிக்கை தயார் செய்யப்பட்டு மத்திய உள்துறைக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அனுப்புறதா சொல்லப்படுது. இந்த நிலையில தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் நடந்திருக்க நிலையில பதற்றம் நிலவுது. இது தொடர்பா சிபிஐ விசாரணை நடத்தணும்னு அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கோரிக்கை விடுக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் உள்ளிட்ட பிரச்சனைகள் தொடர்பாகவும் பாஜகவினரும் அதிமுகவினரும் ஆளுநரை நேர்ல சந்திச்சு புகார் கொடுத்தாங்க. இந்த நிலையில தான் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நேற்று முன்தினம் டெல்லி புறப்பட்டு போனாரு. காலை பதினோரு மணி அளவுல சென்னையிலிருந்து விமானத்துல அவர் மனைவியோட டெல்லி போனாரு. வழக்கமா அவர் விஐபி நுழைவாயில் வழியா தான் போவாரு. ஆனா பேரனோட வந்ததால இரண்டாவது உள்நாட்டு புறப்பாடு முனையத்திலிருந்து சென்ற ஆளுநர் ரவி தனிப்பட்ட பயணமா டெல்லி போயிருக்கிறதா சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் அவர் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சு பேசியிருக்காரு. பாஜக தலைமையிலான அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்டோரை ஆளுநர் ரவி சந்திக்கல. இந்த நிலையில ஐந்து நாள் பயணமா டெல்லி போயிருக்க அவரு இருவரையும் சந்திப்பார்னு சொல்லப்பட்டது. அதன்படி பிரதமர் நரேந்திர மோடி, அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, தர்மேந்திர பிரதான் உள்ளிட்டோரை ஆளுநர் ரவி சந்திச்சு பேசியிருக்காரு. இந்த நிலையில மத்திய அமைச்சர் அமித்ஷாவையும் ஆளுநர் ரவி சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பின் போது தமிழகத்துல நிலவக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும், தமிழகத்துல நிகழக்கூடிய கொலைகள், கள்ளச்சாராய மரணம் உள்ளிட்டவை குறித்து ஆளுநர் அமித்ஷா கிட்ட தெரிவிச்சதாகவும் சொல்லப்படுது. இது தொடர்பா ராஜ்பவன் வெளியிட்டிருக்க பதிவுல, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுடன் தமிழ்நாட்டில் நிலவும் பாதுகாப்பு, அது தொடர்பான சூழ்நிலைகள், மாநில மக்களின் அமைதி, முன்னேற்றம் மற்றும் பாதுகாப்பில் அவை ஏற்படுத்தும் தாக்கங்கள் குறித்து மிகவும் ஆக்கப்பூர்வ சந்திப்பை மேற்கொண்டேன். நமது மக்களை பாதிக்கும் பிரச்சனைகள் மீது அற்புதமான ஆழ்ந்த பார்வையும் அவர்களின் நல்வாழ்வில் மிகுந்த அக்கறையும் அவருக்கு உள்ளதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.